ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா தகவல் செயலாக்கம் பயிற்சி அஞ்சு புள்ளி ரெண்டில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் ஏழாவதும் எட்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ ஏழாவது கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? ஒன்று ஹெச் ரெண்டு ஓ மூணு டபிள்யூ நாலு ஏ அஞ்சு ஆறு ஆறு இ ஏழு ஒய் எட்டு ஓ ஒன்பது யூ என்ற அமைப்பை உற்று நோக்கி எண்களை மறைக்கும் போது எண்களுக்கிடையே அமைந்த சொற்களை காண்க. இந்த எண்களை நம்ம மறைச்சிட்டு இந்த எழுத்துக்கள் இருக்குது இல்லை, ஆங்கில எழுத்துக்கள் ஆல்ஃபாபெட்ஸுங்க, அது எடுத்து நம்ம எழுதணும். அது என்ன சொற்களை அமைக்குதுன்னு நம்ம எழுதணும். புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுக்கு பாருங்கள், என்ன எழுதலாம்னா கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட அமைப்பில் எண்களை மறைத்தால் நாம் பெறுவது பார்த்தீங்கன்னா, இது பாருங்க, ஒன்று எடுத்துட்டு ஹெச் இருக்குதுங்களா, ஹெச். அதுக்கப்புறம் ரெண்டு எடுத்துட்டு என்னது ஓ, மூணு எடுத்துட்டு டபிள்யூ, என்ன ஆயிடுச்சு ஹவு. அதுக்கப்புறம் நாலு எடுத்துடுங்க ஏ, அஞ்சு எடுத்துட்டிங்கன்னா ஆறு, ஆறு எடுத்துட்டிங்கன்னா இ, அதுக்கப்புறம் ஏழு எடுத்துட்டிங்கன்னா இங்கே ஒய், இங்கே எட்டு எடுத்துட்டிங்கன்னா ஓ, ஒன்பதுக்கு அப்புறம் யூ. இந்த கொஷின் மார்க் எடுத்து அப்படியே போடுங்க. அப்போ என்ன வருது? How are யூன்னு வருது. இதுதான் இதோட வா சொரு. அப்போ என்ற சொற்கள் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஏழாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் எட்டாவது கொஷின் பாருங்க, என்ன கொடு கேட்டுக்கிறாங்க. கீழ்கண்ட ஆங்கில எழுத்துக்களை மூத்தவரிலிருந்து இளையவரை வரிசைப்படுத்துக, உங்களுக்கு என்ன கிடைக்கிறதுன்னு கேட்டுக்கிறாங்க. இது பாருங்க, மூத்தவர்னா பெரியவங்கலேருந்து சின்னவங்களுக்கு நம்ம எழுதணும். ஃபர்ஸ்ட் பாருங்க, பெரியோரை குறிக்கிறது ஏ, உங்களை குறிக்கிறது எல், எஃப் தாத்தா பாட்டியை குறிக்கிறது, ஐ மூத்த சகோதரியை குறிக்கிறது, ஒய் இளைய சகோதரிகளை குறிக்கிறது, எம் சித்தப்பாவை குறிக்கிறது. அப்போ பாருங்க, பெரியவங்கலேருந்து வீட்டில் இப்போது ஃபேமிலி இருக்குன்னா ஃபஸ்ட்டு தாத்தா பாட்டி தான் வருவாங்க. அப்போது ஃபஸ்ட்டு வந்து எப்படி எழுதலாம்னா, கொடுக்கப்பட்ட ஆங்கில எழுத்து ஆங்கில எழுத்துக்களை மூத்தவரிலிருந்து இளையவர் வரை வரிசைப்படுத்த படுத்த நாம் பெறுவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தாத்தா பாட்டி தானே வருவாங்க. அப்போது எஃப் தாத்தா பாட்டி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஏ பெற்றோர் வரும். ஏன்னா இது பாருங்கள் சித்தப்பா, சித்தப்பாவை எவர் யாரோ சொல்லுவாங்க, அப்பாவை விட தம்பிக்கு தான் சொல்லுவாங்க. அப்போ அப்பாவை விட சித்தப்பா சின்னவர்னா அப்போ பெற்றோர் தான் ஃபஸ்ட்டு வருவாங்க. அப்போது ஏ வந்து பெற்றோர். அதுக்கப்புறம் எம்மு, எம் பார்த்தீங்கன்னா சித்தப்பா. அதுக்கப்புறம் பாருங்கங்க சித்தப்பாக்கு அப்புறம் மூத்த சகோதரி. மூத்த சகோதரினா உங்களை விட பெரியவங்க, அண்ணன் இல்லைன்னா அக்கா இருப்பாங்களா, அதனால சகோதரின்னா அக்கான்னு அர்த்தம். அப்போது ஐ மூத்த சகோதரி. அதுக்கப்புறம் இங்கே இளைய சகோதரினா உங்களை விட சின்னவங்க, தங்கச்சின்னு. அப்போது அதுக்கப்புறம் எல்லு, எல்லுனா நான். அதுக்கப்புறம் ஒய்னா இளைய சகோதரர், சகோதரர்னா தம்பின்னு அர்த்தம். அப்ப பாருங்க, இது ஃபுல்லாக எழுதிங்கன்னா என்ன, எஃப்ஏ எம்ஐஎல்ஒய். அப்போது என கிடைக்கிறது, ஃபேமிலின்னு அர்த்தம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.